Iraiva நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு சவுத் இந்தியாவினுடைய best tarot card reader and spiritual healer Sara அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. மேம் வணக்கம்.
வணக்கம் சார்.
சிம்மம் ராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எப்படிப்பட்ட மாற்றங்களையும் ஏற்றங்களையும் தரப்போகுது?
கண்டிப்பா பார்க்கலாம். Iraiva நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். எல்லாருக்கும் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். ஏன்னா இந்த மாதம் மாதம் வரக்கூடிய ப்ரெடிக்ஷன்ஸ் அப்போ உங்களுடைய அந்த சப்போர்ட் இல்லைன்னா அடுத்தடுத்து நம்ம இந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு இடத்துக்கு வர முடியாது. ஏன்னா உங்களுக்கும் அது பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் சும்மா பார்த்தோம் கடந்து போனோம் அப்படின்னு இல்லாமல் அதை நீங்கள் ஃபாலோ பண்ணி அது நல்லா நடக்குது, நல்ல விஷயங்கள் உங்களுக்கு வந்து டெவலப் ஆகிறீங்கன்றத எனக்கு நீங்கள் பர்சனலாகவும் வந்து நீங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. இந்த சேனலில் தான் வரேன் அப்படின்றதெல்லாம் சொல்லுவீங்க. ஸோ அது ரொம்ப எனக்கு சந்தோஷம். ஸோ அதனால தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சில விஷயங்களையும் எஸ்பெஷலி முருகர் உங்களுக்கு தரக்கூடிய மெசேஜை பற்றியும் நம்ம வந்து பார்க்க போகிறோம் இந்த சிம்ம ராசியில் இருக்கவங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து அந்த வகையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு வரக்கூடிய ஒரு ஜென்ரலான ப்ரெடிக்ஷன்ஸ் என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க போகுது அப்படின்னு பார்க்கும்போது, இந்த மனக்கட்டுகள்ல இருக்கீங்கன்னா ஃபர்ஸ்ட் அந்த ஒரு நெகட்டிவ்லேருந்து போகலாம். மனக்கட்டுல இருக்கீங்க, ஏதோ ஒரு நிறைய பேருக்கு செய்வினை கோளாறு, பில்லி சொன்ன வச்சுட்டாங்க, எனக்கு யாரோ எனக்கு என்னென்னவோ பண்ணிட்டாங்க, கட்டு போட்டாங்க, இப்படிலாம் நினச்சிட்டு இருப்பீங்க. வீட்டுக்கு குலதெய்வத்துக்கு கட்டு போட்டாங்கன்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரியான ஒரு மனக்கட்டுகள், மனசு தான் காரணம். யாராவது நம்மளுக்கு என்ன செய்யறாங்கன்னா கூட அதை இங்கே ஆக்டிவேட் ஆகிறதுக்கு நம்ம மனசு தான் காரணம். மனசு சரியில்லாத தான் ஆக்டிவேட் ஆகும். மனசு ஸ்டெடியாக இருந்தால் எதுவும் ஆக்டிவேட் ஆகாது. அப்போது அந்த மனக்கட்டுகள் உங்களுக்குள்ளே இருக்கு இல்லையா? ஸோ அந்த விஷயங்கள்லாம் உடைய போகுது, தூள் தூளாக உடஞ்சி வெளியே வர போறீங்க. அந்த மனக்கட்டெல்லாம் உடச்சிட்டு வெளியே வர போறீங்க. அப்படியான ஒரு வருடமாக இது உங்களுக்கு அமைய போகுது. அப்போது அந்த மனக்கட்டுகள்லேருந்து நம்ம உடச்சி வெளியே வந்துட்டா என்ன ஆகும்? ஆட்டோமேட்டிக்காக நம்மளை சுற்றி இருந்த நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் ஆகிடும். அதெல்லாம் காற்றுல காத்தோட காற்றா கரைஞ்சு பறந்து போயிடும். ஸோ நம்ம அப்போது நம்மளோட ரூட் கிளியர் ஆகிடும். நம்மளுக்கு என்ன தேவையோ, எந்த விஷயங்கள் வேணுமோ அதை கரெக்டாக ஃபோக்கஸ் பண்ணி அதை கரெக்டாக அந்த கோலை வந்து எய்ம் பண்ணி சக்ஸஸ் பண்ணி போயிட்டே இருப்போம். ஸோ அப்படியான ஒரு ஆண்டாக தான் இது வந்து உங்களுக்கு இருக்க போகுது. இதில் இந்த ப்ளஸ்ன்னு எடுக்கும் போது உங்களுக்கு அப்பா சைட்ல இருந்து சொத்துக்கள் ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா அந்த சொத்துக்கள் உங்களுடைய கைக்கு வரும். அப்பா சைட்ல இருந்து பெரிய அளவிலான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு வந்து வரும். ஒரு பெரிய மனிதர்களுடைய ஆதரவு உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக நடக்கும். ஃபேமிலியிலேருந்து பிரிஞ்சு இருக்கிறீங்க, கல்யாண வாழ்க்கையிலேருந்து பிரிஞ்சு இருக்கிறீங்க, லவ் லைஃப்பை வந்து அடுத்து கல்யாண வாழ்க்கையை கொண்டு போக முடியாமல் ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா இதெல்லாம் கண்டிப்பாக சுமூகமாகும் இந்த வருடம். இதில் நிறைய பேருக்கு இரண்டாம் திருமணம் சார்ந்த விஷயங்கள் கைகூடும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நல்ல ஒரு அந்த இரண்டாம் துணை துணைவி இவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அமைவாங்க. ஸோ அப்படியான ஒரு லைஃப் லீட் பண்ணுவீங்க. ஸோ எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்குது. அப்போ மைனஸ்னு எதுவும் இருக்காது அப்படின்னு பார்க்கும்போது கண்டிப்பாக மைனஸ்ன்ற ஒரு விஷயம் இருக்கும். நீங்கள் என்னென்னா அடிக்கடிக்கு பய உணர்வில் போயிடுவீங்க. ஏன்னா அந்த மாதிரியான ஒரு லைஃப்பை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணிட்டு வந்ததால் அகைன் இப்போ புதிய லைஃப் வரக்கூடிய நல்ல லைஃப்பும் அந்த மாதிரியான ஒரு பிரச்சனையில் திருப்பி மாட்டிக்குமா, இல்லை வந்து கரெக்டாக நம்மளால் கொண்டு போக முடியுமா, நம்மளுக்கு அதுக்கு தகுதி இருக்கா, இந்த மாதிரியான ஒரு தேவையில்லாத கொஸ்டின்ஸ், தேவையில்லாத பயம், உங்களை நீங்களே வந்து செல்ஃப் டவுட் பண்ணுறது, இது எல்லாமே வரும். ஸோ அந்த மனக்கட்டுலேருந்து ரிலீஸ் ஆயிட்டீங்கன்னு தான் பேர். ஆனால் திருப்பியும் அந்த கட்டை வந்து திருப்பியும் அந்த கட்டு போட்டு நாட் போடுற மாதிரி உங்களோட மைண்டே வந்து போகும். ஸோ அதெல்லாம் மைனஸாக இருக்கும். அதை மட்டும் கொஞ்சம் கூட அதுக்கு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாமல் அதை டைவெர்ட் பண்ணிக்கிட்டே வந்தீங்கன்னா, ஸோ அப்போது நீங்கள் ரொம்ப தனியாக உட்காராமல் நாலு பேரோட சேர்ந்து கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, கோவில்களுக்கு போகிறது, எப்போவுமே வந்து எங்கேஜ்டாக இருக்கிறது யாரோட, அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணீங்கன்னா இந்த மனக்கட்டுக்குள்ளே திருப்பம் சிக்க மாட்டீங்க. ஸோ இந்த மைனஸ் உங்களுக்கு அஃபெக்ட் பண்ணாது. ஸோ இது உங்களுக்கான இந்த வருடத்துக்கான ஒரு ரீடிங்காக இருக்குது.
பெண்களுக்கு இந்த ஆண்டு எப்படிப்பட்ட ஒரு வருடமா இருக்க போகுது, அவங்களுக்கான பலன்கள் என்னவா இருக்குமா?
ஸோ சிம்ம ராசி பெண்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு இந்த வருடம் பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றது சொல்லலாம். மனசுக்கு பிடிச்சவங்களோட கை சேர்ப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். மனசுக்கு பிடிச்ச மன வாழ்க்கை அமையும் சொல்லலாம். இல்லை எனக்கு வந்து எல்லா வாழ்க்கையும் நான் பார்த்துட்டேன், இப்போதைக்கு நான் இதில் வந்து வெளியே போயிட்டு நான் என்னுடைய வாழ்க்கையை பார்க்கணும், என்னுடைய செல்ஃப்னு ஒன்று இருக்குது, அதை வந்து நான் என் வாழ்க்கையை நான் வாழணும், இது வரைக்கும் யாரோட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்தேன், இல்லை என் வாழ்க்கையை இன்னொருத்தவங்க வாழ விட்டுருக்கேன், இந்த மாதிரியான எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் ஸோ இந்த ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் இதுல இருந்து கடந்து வர போகிறாங்க அப்படின்றது காட்டுது. நிறைய பெண்களுக்கு இந்த வருடம் வந்து வெளிநாடு சார்ந்த வேலைகள் வந்து கிடைக்கும். ஸோ அவங்க ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆக போகிறாங்க. அந்த புதிய இடத்துல அவங்களுக்கு ஒரு புதிய உறவுகள் வந்து கிடைக்கும். ஸோ அதில் வந்து ஒரு சோலோட கனெக்ட் ஆகக்கூடிய உறவுகள் கிடைக்கும், இல்லை லைஃப்பை மாற்றி போடக்கூடிய ஒரு உறவுகள் கிடைக்கும். இந்த மாதிரியான மாற்றங்கள்லாம் அவங்களுக்கு இந்த வருடம் நடக்க இருக்கு பெண்களுக்கு.
இந்த வருஷம் இந்த பரிகாரத்தை பண்ணா நிச்சயம் ஒரு மாற்றம் உண்டு, கண்டிப்பான பலன்கள் எதிர்பார்க்கலாம்னா என்ன பரிகாரம்?
ஸோ சிம்ம ராசி இவங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ப்ராக்டிக்கலான பரிகாரங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கும்போது இவங்க ஏதாவது ஒரு ஏஞ்சலை வந்து பிடிச்சிக்கணும். ஸோ நிறைய ஆர்கேஞ்சல் இருக்காங்க, நிறைய வந்து கார்டியன் ஏஞ்சல்ஸ் இருக்காங்க. அந்த மாதிரி வகையில் இவங்க ஏதாவது ஒரு ஏஞ்சலை வந்து இவங்க பிடிச்சிக்கணும். இல்லை எனக்கு ஏஞ்சல்ஸ்லாம் பெரிய நாட்டம் இல்லை, எனக்கு கடவுள் தெய்வம் இந்த மாதிரி தான் நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னா கூட அந்த கடவுளை ஏதாவது மனசுக்கு பிடிச்ச ஒரு இஷ்ட தெய்வத்தை கூட அவங்க ஏஞ்சலாக கன்சிடர் பண்ணிக்கலாம். ஸோ அப்படி யாரையாவது பிடிச்சிக்கணும், ஒரு ஒருத்தரை பிடிச்சிக்கணும். ஸோ அந்த ஒருத்தரை பிடிச்சிக்கிட்டு அவங்களுடைய ஃபாலோவிங் படி அவங்களுடைய கைடன்ஸில் ப்ராப்பராக இவங்க வந்து போக ஆரம்பிக்கணும்.
இதை போக ஆரம்பிச்சாங்கன்னா இதை கரெக்டாக ப்ராப்பராக எல்லா சாமியும் கும்பிட்றதை விட்டு ஒரே ஒரு இஷ்ட தெய்வம் இல்லை ஒரே ஒரு ஏஞ்சல்ஸ் இவங்களை பிடிச்சி ஃபாலோ பண்ணாங்கன்னா அவங்களோட லைஃப் கண்டிப்பாக வேறு விதமாக மாறுறதை அவங்களால வந்து பார்க்க முடியும். ஏன்னா கண்ணா பின்னான்னு எல்லா கோயிலுக்கும் போகிறேன், என்னென்னவோ பண்ணுறேன், என்னென்னவோ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்க, பார்க்குறதெல்லாம் ஃபாலோ பண்ணுறேன், ஒன்றும் வந்து ஒர்க் அவுட் ஆகலைன்றது ரீசன் அவங்க ஒரு ஃபோக்கஸ்டாக இல்லை அப்படின்றது தான். அப்போது ஒரு ஃபோக்கஸை நிறுத்துனாங்கன்னா ஸோ கண்டிப்பாக அவங்களால அவங்களுடைய கோல்ஸை அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கு ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட் தான் ஏதாவது ஒரு இஷ்ட தெய்வத்தையோ ஏதாவது ஒரு ஏஞ்சலோ அவங்க பிக் பண்ணிக்கணும். அண்ட் இன்னொன்று, நிறைய பிங்க் சார்ந்த விஷயங்கள் பண்ணணும். பிங்க் கலர்ஸ் வந்து நிறைய அவங்க லைஃப்பில் வந்து இன்வால்வ் பண்ணிக்கணும், யூஸ் பண்ணணும். ஸோ அந்த பிங்க் எங்கெல்லாம் அவங்க யூஸ் பண்ணுறாங்களோ அங்கெல்லாம் அவங்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு மறுமலர்ச்சின்னு சொல்லுவாங்க. மனசில் ஏற்படக்கூடிய அந்த மறுமலர்ச்சி அது அவங்களுக்கு நடக்கிறத அவங்க பார்ப்பாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் அப்போது ரொம்ப நிறைவான வருடமாக அவங்களால வந்து பார்க்க முடியும், கொண்டு போகவும் முடியும். ஸோ இந்த பிங்க் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட் அவங்களுக்கு.
கண்டிப்பா. அப்ப இந்த வருஷத்துக்கான முருக செய்தி என்ன? சிம்மம் ராசிக்காரங்களுக்கு முருகர் வழிபாடு என்ன மேம்?
ஸோ சிம்ம ராசி உங்களுக்கான முருகர் மெசேஜ். இவங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முருகர் தரக்கூடிய மெசேஜ் என்னன்னா, வாழ்க்கையில இவங்களுக்கு நிறைய சின்ன சின்ன விஷயங்கள், நல்ல விஷயங்கள் நடந்திருக்கும். பெரிய நல்ல விஷயங்கள் நடக்கலனா கூட சின்ன சின்ன நல்ல விஷயங்களாவது கண்டிப்பா நடந்திருக்கும். ஸோ அதுக்கெல்லாம் முதல்ல நன்றி சொல்லணும். முருகருக்கு நன்றி சொல்றாங்களோ இல்லையோ, அந்த விஷயங்கள் நடக்க காரணமாக அந்த நபர்களுக்கோ இல்லை பிரபஞ்சத்துக்கோ நன்றி சொன்னா கூட அது முருகருக்கு நன்றி சொன்னாதான் கன்வே ஆகிடும். ஸோ அப்போ அந்த சின்ன சின்ன விஷயங்களை அவங்க அதை கரெக்டாக இப்போ ப்ரெசன்ட் லைஃப்பில் யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். அண்ட் வாழ்க்கையில் இப்போது பழைய கடந் நடந்து முடிஞ்ச விஷயங்களா இருக்கட்டும், அதை பற்றி யோசிக்க வேண்டாம். இனிமேல் வரக்கூடிய காலத்துக்கான விஷயமா இருக்கட்டும், காரியங்களா இருக்கட்டும், அதை பற்றி கவலைப்பட வேணாம். இப்போ ப்ரெசண்ட்ல என்ன இருக்குது, ப்ரெசண்ட்ல நிம்மதியாக இருக்காங்களா, ப்ரெசண்ட்ல பிரச்சனை இல்லாமல் இருக்காங்களா, ப்ரெசண்ட்ல நிம்மதியாக சாப்பிட முடியுதா, ஒருத்தவங்க கிட்ட நிம்மதியாக பேச முடியுதா, அப்போ அதை சந்தோஷமாக கொண்டு போகணும். அப்போ அதை சந்தோஷமாக எடுத்துட்டு போனாங்கன்னா கண்டிப்பாக இந்த வருடம் அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பங்கள் காத்துட்டு இருக்கு. ஸோ முருகர் சொல்லக்கூடியதே அதான். எப்பவுமே முருகர் அவங்கள சோதிச்சாரு, சோதிச்சுட்டு தான் இருந்திருக்காரு, சோதிச்சுட்டே இருக்காரு அப்படின்னு அவங்க ஃபீல் பண்ணலாம். ஆனால் முருகர் அந்த சோதனையெல்லாம் உன் சாதனையாக மாற்றுறதுக்காக தான். அப்போ அந்த சோதனையில நீ என்ன லேர்ன் பண்ண அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் முருகர் இவங்களுக்கு முன்வைக்கிறாரு. ஸோ சோதிப்பேனே தவிர என்றைக்குமே கைவிடவே மாட்டேன். எப்போவுமே வாழ்க்கை வந்து அப்படியே பூத்து குலுங்கிட்டே சோலைவனமாக இருக்கு. அந்த சோலைவனம் கூட ஒரு டைமில் வந்து காஞ்சு போயிடும். ஸோ அங்கேயும் கூட ஒரு சில விஷயங்கள் இருக்குது. அப்போது வாழ்க்கையும் அப்படிதான், கொஞ்சம் நிதானமாக கொண்டு போகணும். ஆனால் ப்ரெசண்ட்டில் எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும். தன்னையும் சந்தோஷப்படுத்தி கூட இருக்கவங்களும் சந்தோஷப்படுத்தினாங்கன்னா முருகருடைய முழு அருளும் அவங்களுக்கு கிடைக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம் முழுவதும் அவங்க இப்படி தான் இருக்கணும் அப்படின்றதான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய மெசேஜாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் இவங்க எந்த முருகர் கோவிலை வந்து இவங்க தரிசனம் பண்ணால் நல்லாயிருக்கும், பெஸ்ட்டாக இருக்கும்னு பார்க்கும்போது பழமுதிர்ச்சோலை முருகரை இவங்க வந்து தரிசனம் பண்ணணும். ஸோ அந்த பழமுதிர்ச்சோலை முருகர் அங்கே போகும்போதே அவங்களுக்கு வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு ஃபீல் கிடைக்கும்.
ஸோ ரொம்ப ரொம்ப அது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வேற ஒரு உலகத்தில் இருக்கிற மாதிரி அந்த ஃபீல் அவங்களுக்கு கிடைக்கும். அப்படியான ஒரு ஸ்தலம் அது. அங்கே போய் இவங்க தரிசனம் பண்ணும் போது கண்டிப்பாக இவங்களுடைய என்னெல்லாம் இவங்க முருகர் செய்யணும்னு சொல்கிறாரோ அதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக இவங்க செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் போக முடியலனாலும் டெய்லியும் பழமுதிர்ச்சோலை முருகர் திருவுருவ படத்தை வச்சு அவங்க ஒரு விளக்கேற்றி வழிபடும் போதும் கண்டிப்பாக சீக்கிரம் போகவும் முடியும். அண்ட் முருகருடைய அந்த அருளும் அவங்களுக்கு கிடைக்கும்ன்றது தான் முருகர் அவங்களுக்கு தரக்கூடிய ஒரு மெசேஜாக இருக்குது.
ரொம்ப நன்றி மேம். சிம்மம் ராசி நேயர்களுக்கான இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான பொது பலன்கள், பெண்களுக்கான சிறப்பு பலன்கள், முருகருக்கான அஹ், பழமுதிர் சோலைன்னு நல்ல விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி.
ஸோ நன்றி சார். உங்கள் எல்லாருக்கும் நன்றி. கண்டிப்பாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான இந்த ஒரு ப்ரெடிக்ஷன்ஸ், முருகர் கொடுத்த மெசேஜ் உங்களுக்கு ரொம்ப வந்து ஒரு திருப்புமுனையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும்ன்றது நான் நம்புகிறேன். இதனால் நிறைய விஷயங்கள் உங்கள் லைஃப்பில் மாறப்போகுது, நீங்கள் மாற்றிப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ நீங்கள் இதுக்கெல்லாம் நன்றி சொல்லும் விதமாக முருகருக்கும் பிரபஞ்சத்துக்கும் நன்றி பிரபஞ்சம், நன்றி முருகான்னு சொல்லுங்கள் மனதார. அண்ட் எப்போவுமே நடப்பதையெல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம், கூடவே முருகருக்கும் நன்றி சொல்லிக்கலாம் கூட நீங்கள் சொல்லுங்கள். ஸோ இது எப்போவுமே ஒரு ஸ்லோகனாக சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு உங்களுக்கு மிகப்பெரிய நன்மையாக மாறும்ன்ற ஒரு நம்பிக்கையோட அண்ட் உங்கள் எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நன்றி.